தமிழக முதல்வர் கர்நாடகாவிற்கு நேரடியாக சென்று காவிரியில் தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தாதது தமிழக விவசாயிகளுக்கு செய்த துரோகம். சாதாரண மக்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்கின்ற பயத்தோடு தமிழக மக்கள் நடமாடிக் கொண்டுள்ளனர். காவல்துறையும் திமுக அரசும் போதைப் பொருட்களை தடுக்க தவறிவிட்டது. ஜி கே வாசன் பேட்டி. திருச்சியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில காங்கிரஸ் டெல்டா மண்டல புதிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், துணை அமைப்பு தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கர்நாடகாவிற்கு நேரடியாக சென்று தண்ணீரை கேட்டு பெற தமிழக முதல்வர் தவறிவிட்டார். அதனை செய்யாதது தமிழக விவசாயிகளுக்கு செய்த துரோகம். இதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என தெரிவித்தார். விவசாயிகளுக்கு விதை நெல், உரங்கள் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க வேண்டும். அதனை மானிய விலையில் கொடுக்க வேண்டும். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் கடைமடைக்கு சென்றடையும் வகையில் அரசு தண்ணீரை திறக்க வேண்டும். அதிகாரிகளும் பொதுப்பணித்துறையினரும் அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என பேசினார். தமிழக அரசு வழங்கும் குறுவை தொகுப்பு ஒரு விவசாயத்திற்கு ஒரு ஏக்கர் என அறிவித்திருப்பது போதுமானது அல்ல. ஐந்து ஏக்கருக்கு குறுவை தொகுப்பு வழங்க வேண்டும். இது விவசாய மக்களின் நியாயமான கோரிக்கை. சென்ற ஆண்டு மேட்டூரில் தண்ணீர் இல்லாததால் ஆழ்துளை கிணறுகள் இல்லாத விவசாயிகள் சாகுபடி செய்ய முடியவில்லை. அந்த விவசாயிகளுக்கு மானியம் வழங்க வேண்டும். வெளிச்சந்தையில் போலி விதை நெல், பூச்சி மருந்து, உரம் போன்றவற்றினால் தமிழக விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனை தடுக்க தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும். விவசாயிகள் பிரச்சனையில் தவறு இழைப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையும் தண்டனையும் கிடைக்க செய்ய வேண்டும். திருச்சி நகரத்தில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட குழிகள் குடிநீர் குழாய்கள் பதிக்கும் பணிகளுக்காக மீண்டும் தோண்டப்பட்டு பழுதடைந்து காணப்படுகிறது. இத்தகைய சாலைகளை மீண்டும் சரி செய்ய முறையாக புதுப்பிக்க வேண்டும். திருச்சி காந்தி சந்தையை இடமாற்றம் செய்யக்கூடாது. கோட்டை ரயில்வே மேம்பால பணிகள் மந்தமாக நடைபெறுகிறது. அப்பணிகளை உரிய காலத்திற்குள் நிறைவு செய்ய வேண்டும். அரியலூர் புறவழிச்சாலை ரவுண்டானா, செந்துறை சந்திப்பு, கள்ளக்குறிச்சி சந்திப்பு, மாவட்ட ஆட்சியர் அலுவலக சந்திப்பு ஆகிய மூன்று இடங்களிலும் மேம்பாலம் அமைத்து போக்குவரத்து நெரிசலை ஒழுங்குபடுத்த வேண்டும். திருமானூர் சுற்றியுள்ள ஒன்றியங்களில் இருபத்தி ஓரு வருவாய் கிராமங்களையும் காவிரி டெல்டா பகுதிகளோடு இணைத்து அப்பகுதி விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கிட வேண்டும். அரியலூரில் கொள்ளிடத்தில் குறுக்கே தடுப்பணை அமைத்திட வேண்டும். திருச்சி சமயபுரத்தில் பாசன வாய்க்காலில் மருத்துவ கழிவுகள் கலந்து வருகிறது. இதனால் கால்நடைகள், பொதுமக்கள் பாதிப்படைந்து வருகிறார்கள். அங்கு அரசு முறையான நடவடிக்கை எடுத்து மருத்துவ கழிவுகள் கலப்பதை தடுக்க வேண்டும். வெளி மாநிலங்கள் குவிண்டால் நெல்லிற்கு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு வழங்குகிறது. தமிழக அரசு ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு வழங்குகிறது. இதனை அதிகப்படுத்த வேண்டும். மக்காச்சோள பயிர் சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு வழங்க வேண்டும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மறு சிறப்பு பணிகள் சிறப்பாக முடிவடைந்துள்ளது.
புதிய நிர்வாகிகள் கூட்டம் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் சென்னை, நேற்று கோவை, இன்று காலை மதுரை, இன்று மாலை திருச்சியில் நடைபெற்றது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை செய்யும் நோக்கத்தில் கட்சியின் மண்டலம் கூட்டத்தை தாமதமாக நடத்தி வருகிறது. மறுசிறப்பு என்றால் இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட தலைவர் நியமிக்கப்பட்டு கட்சியை வலிமைப்படுத்தும் வகையில் அவர்களுடைய பணிகளை கொண்டு செல்ல இருக்கிறோம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கவலைக்கிடமாக உள்ளது. சாதாரண மக்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் தமிழகத்தில் இல்லை என்ற உணர்வோடு ஒவ்வொரு நிமிடமும் மக்கள் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சியினுடைய முதல் நிலையில் இருக்கும் தலைவர் முதல் கடைமட்ட பொறுப்பாளர்கள் வரை கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையின் கைகள் ஏன் கட்டப்பட்டுள்ளது? ஏன் தவறு செய்பவர்களை முறையாக தண்டிப்பதில்லை? தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபடும் குற்றவாளிகள் தொடர்ந்து அச்சம் இல்லாமல் செயல்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் அதிகாரப்பூர்வமான டாஸ்மாக் கடைகளும் அனுமதி இல்லாத நேரத்திலும் மதுபான விற்பனையும் நடைபெற்று வருகிறது. போதைப் பொருள் நடமாட்டத்தை திமுக அரசும் போலீசாரும் தடுக்க தவறிவிட்டனர். கள்ளச்சாராய விற்பனை இவற்றிற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த இந்த அரசால் முடியாது. டாஸ்மாக் கடைகளை சரிபாதியாக குறைக்க வேண்டும். போதைப் பொருள் நடமாட்டத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். தவறு செய்பவர்கள் கடும் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். காவல்துறையின் கைகள் கட்டப்படக்கூடாது. சட்ட ஒழுங்கு பிரச்சினையை சரி செய்ய முடியாத இந்த அரசு இதை மறைப்பதற்கு மத்திய அரசின் மீது குறை கூற தொடங்கியுள்ளது. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் கலந்து கொள்ள வேண்டியது அவரது கடமை. அதில் பங்கேற்காமல் சமூக வலைதளத்திலும் கடிதம் மூலமாகவும் நிதி கேட்பது நியாயமல்ல. இதற்காகவா மக்கள் வாக்களித்தார்கள்? முதல்வர் தனது கடமையை தட்டி கழிக்கக்கூடாது. இதனை வாக்கு வங்கி அரசியலாக மாற்றக்கூடாது. வாக்களித்த மக்களுக்கு பயனுள்ள வகையில் முதல்வர் நடந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளை பாதுகாப்பதில் தமிழக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. விவசாயிகளை ஏமாற்றி வருகிறது. கடைமடைக்கு முறையாக தண்ணீர் சேரவில்லை என்று சொன்னால் தூர்வாதாது வெட்ட வெளிச்சமாகிவிடும். தூர்வாரப்பட வேண்டும் என்பதை எல்லா டெல்டா மாவட்டங்களிலும் விவசாயிகள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கடைமடைக்கு தண்ணீர் போய் சேர வேண்டும் என்பதை தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும். வளமான தமிழகம் வலிமையான பாரதம் என்ற ரீதியில் மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வளமான பாரதம் தேவை என்பது மத்திய அரசின் செயல்பாட்டில் தெளிவுபடுகிறது. வலிமையான தமிழகம் தேவை என்றால் பாஜக தலைமையிலான எங்கள் கூட்டணியில் மேலும் கட்சிகள் இணைந்து வலிமையான தமிழகத்தை ஏற்படுத்த தயாராக வேண்டும். கடந்த காலத்தில் ஆளும் கட்சிகள் எல்லாம் ஒற்றை இலக்கில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற காலம் எல்லாம் உண்டு. டெபாசிட் இழந்த காலமெல்லாம் உண்டு. காலம் மாறும், மக்கள் மனநிலை மாறும். அதற்கேற்றவாறு மக்கள் எண்ணங்களை பிரதிபலிப்பார்கள். மக்களது எண்ணங்களை பிரதிபலிக்க திமுக அரசு தவறிவிட்டது. மக்கள் விரோத ஆட்சியாக திமுக அரசு செயல்படுகிறது. மக்கள் மீது சுமையை வைக்கும் அரசாக திமுக அரசு செயல்படுகிறது. இது வரும் காலங்களில் தேர்தலில் பிரதிபலிக்கும். வலிமையான இந்தியாவை எங்களுடைய கூட்டணி நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடன் பிற கட்சிகளும் இணைந்து வளமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் என கூறினார்.
மறுசீரமைப்பு பணிகள் சிறப்பாக முடிவடைந்து அதன் அடிப்படையிலே புதிய நிர்வாகிகளுடைய கூட்டம் தொடர்ந்து மூன்று நாட்களாக நடைபெறுகிறது. நேற்றைய முன்தினம் சென்னை, நேற்று கோவை, இன்று காலை மதுரை, மாலை திருச்சி மண்டலம் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தினுடைய நோக்கம் தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை செய்ய தொடங்கி இருக்கிறது. மறுசீரமைப்பு என்றால் இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட தலைவர் என்ற நிலையை ஏற்படுத்தி கட்சியை வலிமை சேர்க்கும் வகையிலே அவருடைய அவருடைய பணிகளை உயர்த்தியிருக்கிறோம். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது உண்மையிலேயே மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. சாதாரண மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் தமிழகத்தில் இல்லை என்ற உணர்வோடே ஒவ்வொரு நிமிடமும் மக்கள் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சியினுடைய முதல் நிலையிலே இருக்கின்ற தமிழகத்தினுடைய தலைவர் முதல் மாவட்டத்திலே இருக்கின்ற தலைவர்கள் முதல் வட்டார நகரத்திலே இருக்கின்ற பொறுப்பாளர்கள் முதல் கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்றால் காவல்துறையினுடைய கைகள் ஏன் கட்டப்பட்டிருக்கிறது? ஏன் தவறு செய்பவர்களை முறையாக தண்டிக்கவில்லை? அவர்களுக்கு எந்த விதமான அச்சமும் தமிழகத்திலே இல்லை என்ற காரணத்தினால்தான் இது போன்ற கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு தொடர்ந்து நடைபெறுகிறது. இதற்கெல்லாம் அடித்தளம் ஒன்று, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள் அதிகாரப்பூர்வமாக ஒரு நேரம், ஆனால் அதனை தாண்டி திறக்கு திறந்து கிடக்கின்ற பல மணி நேரங்கள். இரண்டு, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய அரசாக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மூன்று, கள்ளச்சாராயம். இவைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த இந்த அரசால் முடியாது. எனவே முதல் படியாக தமிழகத்திலே டாஸ்மாக் கடைகளை சரிபாதியாக குறைக்க வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. போதைப் பொருள் நடமாட்டத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். தவறு செய்பவர்கள் கடும் தண்டனைக்கு உட்பட வேண்டும். காவல்துறை இனர் கைகள் கட்டப்படக்கூடாது.
இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சரி செய்ய முடியாத தமிழக அரசு இதை மறைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசின் மீது குறை கூற தொடங்கி இருக்கிறது. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் அது அவருடைய கடமை. மக்கள் அந்த கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள், கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள், குறைகளை நிறையாக்க வேண்டும் என்பதற்காக வாக்களித்திருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனைகளை கூறக்கூடிய மிக உயர் கூட்டம், முக்கியமான கூட்டம் டெல்லியிலே நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திற்கு போய் தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறி இன்றைக்கு முதல்வர் அவர்கள் நான் சோசியல் மீடியாவிலே போட்டேன், டெல்லிக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன், கோரிக்கை கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா இதற்காகத்தான் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்களா? உங்களுடைய கடமையை நீங்கள் தட்டி கழிக்கின்றீர்கள். இதன் மூலம் அரசியல் செய்ய நினைக்கிறீர்கள், வாக்கு வங்கி அரசியலாக இதை மாற்ற நினைக்கிறீர்கள். இது வாக்களித்த மக்களுக்கு செய்யக்கூடிய பயனுள்ள முறை கிடையாது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்க இந்த தூர் வாரும் விஷயத்திலே இந்த அரசு விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறது, தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொல்ல மாட்டேன், விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறது. கடைமடை பகுதியிலே தண்ணீர் முறையாக வந்து சேரவில்லை என்றால் அதற்கு காரணம் வெட்ட வெளிச்சமாகிவிடும். தூர்வாரல் முறையே சரியே வெளிப்படை தன்மையோடு இல்லை என்று அதை ஏற்கனவே எல்லா டெல்டா மாவட்டத்திலும் விவசாயிகள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார். அதனை இந்த முறை இந்த தண்ணீர் முறையாக போய் சேராமல் உறுதிப்படுத்திவிடும் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. இல்ல, பொதுவா வளமான தமிழகம், வலிமையான பாரதம், வலிமையான பாரதம் என்ற ரீதியிலே மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. வளமான பாரதம் தேவை என்பது மத்திய அரசுடைய செயல்பாட்டில் தெளிவுபடுகிறது. வலிமையான தமிழகம் தேவை என்றால் பாஜக தலைமையிலான எங்கள் கூட்டணியிலே மேலும் கட்சிகள் இணைந்து வளமான தமிழகத்தை வருங்காலங்களிலே ஏற்படுத்த தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நீங்க ஆளுகின்ற கட்சியெல்லாம் ஒத்த இலக்கிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்ற காலங்கள் எல்லாம் உண்டு. கோட்டை என்று சொல்லிக் கொண்டு இருக்கிற சென்னையிலே கூட டெபாசிட் போன காலங்கள் எல்லாம் உண்டு. காலம் மாறும், நேரம் மாறும், மக்கள் மனநிலை மாறும். அதற்கேற்றவாறு மக்கள் விரோத ஆட்சியாக, மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய ஆட்சியாக திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் மீது தொடர்ந்து சுமையை வைத்துக் கொண்டிருக்கிற ஆட்சியாகவே திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது வருகின்ற நாட்களிலே தேர்தல்களிலே பிரதிபலிக்கும். நீங்க வலிமையான இந்தியாவை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கூட்டணி. அதன் அடிப்படையிலே வளமான தமிழகம் தேவை என்றால் எங்களோடு கட்சிகள் இணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.